டாடா போல்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. வண்டி ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷன் இருக்குங்க. பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து ரெண்டு இருபதுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. ப்ளஸ் கமிஷன் இருக்குங்க. டாடா போல்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. வண்டி ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷன் இருக்குங்க. பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து ரெண்டு இருபதுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. ப்ளஸ் கமிஷன் இருக்குங்க. டாடா போல்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. வண்டி ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷன் இருக்குங்க. பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து ரெண்டு இருபதுங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. ப்ளஸ் கமிஷன் இருக்குங்க.